பகுதி விவசாயிகளும் மீன்பிடி தொழிலாளர்களும் நிறைந்திருக்கின்ற பகுதி. மீனவர்களுடைய பல நாள் கோரிக்கையாக இருந்த மல்லிப்பட்டினம் ஹார்பர் 56 கோடி ரூபாயில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அறிவித்தது. 100 கோடி ரூபாயில் அறிவித்து அது பிற்பாடு 56 கோடி ரூபாயில் அது கட்டி முடிக்கப்பட்டது. அந்த ஹார்பரினுடைய அந்த திட்ட மதிப்பு 56 கோடி. அந்த ஒரு திட்டத்திற்கு நிகரான வேறு ஏதாவது திட்டம் இந்த 5 ஆண்டுகளில் அடிக்கல் நாட்டப்பட்டிருந்தால் போதும். நீங்கள் நிறைவேற்றலாம் வேணாம், அடிக்கல் நாட்டப்பட்டிருந்தால் போதும். 56 கோடி ரூபாய்க்கு நாங்கள் மல்லிப்பட்டினத்தில் ஹார்பர் கட்டியிருக்கின்றோம். அதே போல் 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பெருமவூரில் 156 வீடு கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு கட்டியிருக்கின்றோம்.
பேராவூரணி ஒன்றியத்துக்கு உட்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 100 நாள் வேலைகளை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இந்த திட்டத்தை ஒழிக்கிறாங்க மத்திய அரசுன்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் பண்ணாங்க. அதுக்கு எகெயின்ஸ்டாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இன்றைக்கி ஒரு போராட்டம் பண்ணாங்க. ஸோ அந்த போராட்டத்தை பற்றி கேட்போம். பேராவூரணி தஞ்சை தெற்கு மாவட்டம் பேராவூரணி வடக்கு ஒன்றியம் தெற்கு ஒன்றியம் ரெண்டுமே சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணாங்க ஆவணம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு ஏற்ற மாதிரி. சரி, அதனுடைய தெற்கு ஒன்றிய செயலாளர் இருக்கார், அவர்கிட்ட கேட்போம். கேள்விகள் நிறையா இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக நீண்ட நாளாக அவர்கிட்ட கேட்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்த விஷயங்களை கேட்போம். அண்ணா வணக்கம்.
studio49 நேயர்களுக்கு அதை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணா, இப்போது எப்போதுமே 2026 எலெக்ஷன் 3 மாதம் தான் இருக்குது. ஆனால் போராட்டங்கிறது அந்த எலெக்ஷன் டைம்லேயே வைக்கிறீங்களே ஏன்னா?
தொடர்ந்து இந்த 5 ஆண்டுகளில் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக மிக சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கின்றார்கள்.
ம்
பல்வேறுபட்ட போராட்டங்களை தஞ்சை
ம்
கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடியும் சரி, தஞ்சாவூரில் பல போராட்டங்கள் நாங்கள் தொடர்ந்து நடத்திக்கிட்டே வந்திருந்திருக்கிறோம். அதே மாதிரி பேராவூரணிலையும் பேராவூரணி பகுதியிலையும் சரி, தாலுக்கா ஆஃபீஸ் முன்னாடி, இன்றைக்கி இந்த அலுவலகம் முன்னாடி, அரசு அலுவலகங்கள் முன்னாடி தொடர்ச்சியாக போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கிறோம். அந்த போராட்டங்கள்லாம் இப்போதைக்கு தேர்தல் நெருங்குகின்ற காரணத்தினாலே ஊடக வெளிச்சத்திற்கு வருகிறதே ஒழிய தொடர்ந்து எங்களுடைய போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய அழுத்தத்தின் காரணமாக தான் இன்றைக்கி இந்த அரசாங்கமே நடந்துக்கிட்டு இருக்குது. இல்லைன்னா அது ஒரு கோமா ஸ்டேஜில் இருக்க அரசாங்கமாக தான் இந்த 5 வருஷமாக இருந்துச்சு. ஒவ்வொரு முறையும் பிரச்சனைகள் ஏற்படுகிற போது மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் அதில் தலையிட்டு அவர் கொடுக்கின்ற அழுத்தத்தின் பேரால் தான் இன்றைக்கு அரசாங்கமே நடந்து கொண்டிருக்கின்றது. உதாரணமாக ஒன்று சொல்லணும்னா, இப்போதைக்கு நெல் கொள்முதல் பண்ணாமல் மழை பெஞ்சு முளைச்சி போயிருந்துச்சு. அது அரசாங்க நிர்வாகிகள் யாருமே கண்டுக்கலை. ஆனால் இந்த தகவல் அறிஞ்ச உடனே உடனே எடப்பாடியார் சென்னையிலிருந்து அவசரமாக கிளம்பி வந்து அந்த நெல்லை பார்வையிட்டதற்கு பின்னால் அந்த நெல் உடனடியாக கொள்முதல் செய்யப்பட்டு அதற்கு தகர செட்டு அமைக்கப்பட்டு அதற்கு பிற்பாடு அந்த நெல்லையெல்லாம் அங்கேருந்து அப்புறப்படுத்தி வேறு நல்ல இடங்களில் கொண்டு போய் வச்சாங்க. அதே போல் அந்த இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற முதலமைச்சருடைய மகன் அந்த நெல்லை பார்வையிடுவதற்கு வந்தார். எதற்காக வந்தாருன்னு சொன்னால், அன்றைக்கி எடப்பாடியார் வந்த அந்த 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 அழுத்தத்தின் காரணமாக தான் அவங்க செய்கிறாங்க. இன்றைக்கு அரசாங்கம் நடந்து கொண்டிருப்பதே மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் கொடுக்கின்ற அழுத்தத்தின் பேரால் தான். அந்த அரசாங்கம் 4 ஆண்டுகளாக கோமா அரசாங்கமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே போராட்டங்கள் தொடர்ந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கோம்.
போராட்டங்கள் செய்கிறது வந்து இப்போ நம்ம பேராவூரணி சட்டமன்றத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலைகள் ஒவ்வொன்றுக்கும் நல்லா பண்ணியிருக்கோம்னு அந்த அரசாங்கம் சொல்லும், நீங்கள் எதிர்கட்சியாக செய்யலைன்னு சொல்லுவீங்க. இது வந்து அரசியல் ரீதியாக உள்ளது. ஆனால் மக்களுக்கு உண்மையிலேயே சென்றடையணும்னா என்னென்ன திட்டங்கள் வரலன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது உங்களுடைய கேள்வியிலே சொல்கிற போது அந்த அரசாங்கம் பல நல்ல திட்டங்களை செய்ததாக சொன்னார்கள் என்று சொன்னீர்கள். ஒரே ஒரு திட்டத்தை சொல்கிறேன். இந்த பகுதி பேராவூரணி பகுதி விவசாயிகளும் மீன்பிடி தொழிலாளர்களும் நிறைந்திருக்கின்ற பகுதி. மீனவர்களுடைய பல நாள் கோரிக்கையாக இருந்த மல்லிப்பட்டினம் ஹார்பர் 56 கோடி ரூபாயில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அறிவித்தது. 100 கோடி ரூபாயில் அறிவித்து அது பிற்பாடு 56 கோடி ரூபாயில் அது கட்டி முடிக்கப்பட்டது. அந்த ஹார்பரினுடைய அந்த திட்ட மதிப்பு 56 கோடி. அந்த ஒரு திட்டத்திற்கு நிகரான வேறு ஏதாவது திட்டம் இந்த 5 ஆண்டுகளில் அடிக்கல் நாட்டப்பட்டிருந்தால் போதும். நீங்கள் நிறைவேற்றலாம் வேணாம், அடிக்கல் நாட்டப்பட்டிருந்தால் போதும். 56 கோடி ரூபாய்க்கு நாங்கள் மல்லிப்பட்டினத்தில் ஹார்பர் கட்டியிருக்கின்றோம். அதே போல் 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பெருமவூரில் 156 வீடு கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு கட்டியிருக்கின்றோம். பேராவூரணியில் தரைமட்ட பாலங்களே இல்லை என்கின்ற அளவிற்கு உயர்மட்ட பாலங்கள், இருங்க நான் சொல்லிடுறேன், உயர்மட்ட பாலங்கள் கட்டியிருக்கின்றோம். பேராவூரணி மக்களின் 30 ஆண்டு கால கோரிக்கையாக இருந்த நீதிமன்றத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். அதே போல பல்வேறுபட்ட பள்ளிகள் தரம் உயர்த்தப்பட்டிருக்கின்றது, புதிய கட்டிடங்கள் கட்டித்தரப்பட்டிருக்கின்றது. இந்த பேராவூரணியில் 3 துணை மின் நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி எங்களுடைய இந்த 4 ஆண்டு கால ஆட்சியிலே கொண்டு வந்தப்பட்ட திட்டங்கள் ஏராளம். நான் அத்தனைக்கும் சவால் விடவில்லை. 56 கோடி ரூபாயில் ஹார்பர் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு ஈக்குவலாக 56 கோடி ரூபாயில் நாங்கள் ஒரு திட்டம் கொண்டு வந்தோம் அப்படின்னு திமுக அரசாங்கம் சொன்னால் நான் இந்த அரசியலை விட்டே விலகிடலாம். இந்த 5 ஆண்டுகளில் எதுவுமே நடக்காதான் நாங்கள் சொல்லிட்டோமே. தமிழ்நாடு திமுக அரசாங்கம் ஒரு கோமா அரசாங்கம், இங்கே எதுவுமே நடக்கலை. எங்களுடைய அழுத்தத்தின் பேரால் அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. கெட்டு போய் நின்று போன வண்டியை தள்ளிக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
150 ஒரே ஒரு கொஸ்டின்னா, 186 வீடு வந்து இப்போ பெருமளூர் பேரூராட்சியில் கட்டியிருக்கீங்க.
அரசு இயந்திரம் நின்று விட்டது.
ஆனால் கட்டி இந்நாள் வரை கட்டடம்லாம் திறந்துட்டீங்க. ஆனால் இந்நாள் வரை அங்கே குடும்பங்கள் அமர்த்தப்படவில்லை. அதுக்கு என்ன காரணம்னா?
மிக அருமையான கேள்வியை எடுத்து தந்திருக்கிறீர்கள். 156 வீடுகள் மிகவும் ஏழை எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழுகின்ற அந்த பகுதியிலே பெருமகளூரிலே வளையன் வயல் மற்றும் அந்த இந்திரா நகர் பகுதிகளிலே, தூராங்குடி பகுதிகளிலே மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் நிறைந்திருக்கின்ற பகுதி, குடிசைகளிலே வாழ்கின்ற பகுதி. அதற்காக அந்த 156 வீடு கட்டி அன்றைக்கு தரப்பட்டது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பொதுவாக பேரூராட்சிகளுக்கு குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக வீடுகள் கட்டி தரப்பட மாட்டாது, அது புரோட்டோக்காலில் இல்லை. ஆனால் சிறப்பு திட்டமாக அன்றைக்கு பேராவூரணியுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த மாவண்ணா கோவிந்தராஜ் அவர்கள், அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் வேலுமணி அவர்களை பார்த்து அவர்களிடத்தில் பேசி மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய அந்த ரெக்கமெண்டேஷனில் அன்னைக்கு 156 வீடுகள் கட்டணும். அது வந்து கட்டிக்கிட்டு இருக்கையிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுருச்சு. கட்டி முடித்ததற்கு பிற்பாடு இன்றைக்கு அந்த வீடுகளிலே அந்த குடிசையிலே வாழ்கின்ற பகுதி மக்களை கொண்டு போய் குடியமர்த்தாமல் இந்த திமுக அரசாங்கம் அந்த வீட்டில் குடியமரணுமா, எனக்கு 3 லட்ச ரூபா பணம் கொடு, 3 லட்ச ரூபா பணம் கொடுத்தா உங்களுக்கு வீடு அலாட் பண்ணுறோம், அப்படி இல்லைன்னா அலாட் பண்ண மாட்டோம் அப்படின்னு ஃபஸ்ட்டு கேட்டாங்க. அப்புறம் இடையில 4.5 லட்ச ரூபா பணம் கொடு, இடையில இருக்கிற அந்த ஊரில் இருக்கிற நிர்வாகிகளுக்கு பணம் கொடு அப்படின்னு இது வந்து ஒரு விதமான அரசாங்கம் நடத்துகின்ற வழிப்பறி கொள்ளையாக அந்த பெருமகளூரில் அந்த 156 வீடுகள் கொண்ட அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் மக்களை குடியமர்த்துவதிலே மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. அந்த 3 லட்ச ரூபாய் பணம் இருந்துச்சுன்னா அவங்களே அங்கேயே வீடு கட்டிடுவாங்க. அதற்கு வழி இல்லாத மக்கள் தான் அங்கே இருக்கிறாங்க. அதனால் அந்த 3 லட்ச ரூபா பணம் கொடுக்க முடியாமல் இன்றளவும் அந்த வீடுகள் நிரப்பப்படாமல் இருக்கிறது. இன்னும் 2 மாதம் எங்களுடைய ஆட்சி வந்ததற்கு பின்னால் இலவசமாக அந்த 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 156 வீடுகள்லையும் மக்கள் தேவை, உண்மையான தேவையுடைய மக்கள் குடியமர்த்தப்படுவார்கள்.
56 கோடி ரூபாய்க்கு ஹார்பர் கட்டினீங்கன்னா அந்த ஹார்பரில் இன்னைய சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா முழுமையாக அது ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிருக்கு. இன்னொன்று அதோட சுத்தமங்கிறது ரொம்ப பேட் ஸ்மெல்லாக வருது. இதே கண்காணிக்கக்கூடிய உங்கள் அரசாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் உங்கள் கட்சியை சார்ந்தவங்களும் இருக்காங்க, ஆளுங்கட்சியை சார்ந்தவங்களும் இருக்காங்க. நம்ம எவ்வளோ திட்டங்களை கொண்டு வந்தாலும் தூய்மை இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
தூய்மை இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் மீண்டும் அரசாங்கம் தான். ஒரு அரசாங்கம் சிறப்பாக செயல்படுகிற போது அந்த இடம் நிச்சயமாக நல்லாயிருக்கும். தொடர்ந்து அதுதான் இப்போ கூட நாங்கள் ஆர்ப்பாட்டத்தில் பேசினோம். எப்போதுமே நிர்வாகம் பண்ணுகிறவங்க சரியாக இருந்தாங்கன்னா எல்லாமே சரியாக இருக்கும். உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா, புதுக்கோட்டை அரசு மருத்துவமனையை நீங்கள் வந்து 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருந்துச்சு. அதை விட சுத்தமாக கூட இருந்துச்சு. அதே மாதிரி எந்த நோயின்னு எதுன்னு போனாலும் உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணாங்க, உடனடியாக எல்லாமே பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி அங்கே போய் பார்த்தீங்கன்னா போகிறவங்களுக்கு, பார்க்க போகிறவங்களுக்கு நோய் வந்துடும், அந்த மாதிரி இருக்குது. அதே நிலை தான் இங்கே பேராவூரணியில் நடந்துக்கிட்டு இருக்குது. பேராவூரணியில் அந்த ஹார்பர் வந்து லைட்டு கூட போடுறதில்ல. இப்போ நீங்கள் சுத்தம் இல்லைன்னு சொன்னீங்க, இரவு நேரங்களில் லைட்டு கூட போடுறதில்ல அந்த ஹார்பரில். அந்த லைட்டு போடுறதுக்கு அதிமுககாரங்க வரணும், லைட்டு போடுறதுக்கு அதிமுககாரங்க வரணும்.
இல்லை, ரெண்டு கட்சிக்காரங்கள் தானே அங்கே இருக்காங்க.
இல்லை, எல்லா கட்சிக்காரங்களும் இருக்காங்க. அரசாங்கம் செய்ய வேண்டிய செயல்கள்னு சில இருக்குல்ல. லைட்டு போடுறது நாங்கள் போட முடியாது, அரசாங்கம் தான் செய்யணும், அரசாங்கம் தான் அதை பாதுகாக்கணும். லைட்டு போடாதனால அங்கே சமூக விரோதிகளுடைய கூடாரமாக அந்த ஹார்பர் மாறிக்கிட்டு இருக்குது.
அது மாறிட்டு.
அது வந்து அரசாங்கத்தினுடைய மெத்தன போக்கும் அக்கறையற்ற தன்மையும் தான் இதற்கெல்லாம் காரணம். அவங்க இந்த ஒரு ஹார்பர் மட்டும் இல்லை, எல்லா இடமுமே சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறிக்கிட்டு இருக்குது. எங்கே பார்த்தாலும் கஞ்சா விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க.